சதுர்தசி திதியில் இறந்தால் என்ன பலன்?
ஐயா, வளர்பிறை சதுர்த்தசி திதின்னு ஒன்று இருக்குது, தேய்பிறை சதுர்த்தசி திதின்னு ஒன்று இருக்குது. இறந்தால் நட்சத்திர தோஷம் மட்டும்தான் உண்டே ஒழிய திதி தோஷம் எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை. எல்லா தோஷமும் எல்லாம் வந்து பயமுறுத்துறது தான், ஒன்றும் இல்லை. எது யாரையும் ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். இது நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் தோஷம், அடப்பு, அது தனிஷ்டா பஞ்சமிம்பாங்க சம்ஸ்கிருத வார்த்தையில் இதெல்லாம். ஆனால் திதிக்கு எந்த இதுவும் கிடையாது. அமாவாசைக்கு முன்னாடி நாளும் பௌர்ணமிக்கு முன்னாடி நாளும் அந்த சதுர்த்தசி திதி வரும். அதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேணாம். அதனால எந்த பாதிப்பும் நிச்சயமாக இல்லை. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஜோசிகாரங்க உங்களை பயமுறுத்துறது, ஏமாத்துறது, வருமானத்துக்கோசரம் செய்யறது. நன்றி.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஜோசியம் பற்றிய தகவல்கள், தசாபுத்தி பலன்கள், அப்புறம் லக்ன பலன்கள் இதெல்லாம் போ போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.